சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, யமனை சந்தித்த ஒருவர் உன் வீட்டில் இருக்கின்றார். அதாவது யமனை சந்தித்து விட்டு திரும்ப வந்துவிட்டார். இப்படிப்பட்ட ஒருவரை யார் என்று உனக்கு நான் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்னவென்று ஏதுவென்று உனக்கு நான் இதையெல்லாம் எடுத்துச் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். சாயப்பா என்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் நாளை நீயும் யமனை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிடும். அதனால்தான் அவராவது திரும்ப வந்துவிட்டால் நீ உரையாடியாக, அதாவது நீ ஒரேடியாக அந்த யமன் பக்கமே சென்று விடக்கூடாதல்லவா? அப்படி ஒரு சூழ்நிலை இவர்கள் எப்படி தப்பித்தார்கள் என்பதையும் உனக்கு சொல்லிவிட உன் அப்பா வந்திருக்கின்றேன். உன் வார்த்தைகளை கேட்டால் ஏதாவது நேர்மறையான விஷயங்களை எனக்கு நீ சொல்லித் தருவாய் என்று பார்த்தால், நீயோ சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டால் எனக்கு பயமாக இருக்கிறது என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இதற்கு முன்பு பதிவிட்ட ஒரு பதிவினை கேட்ட குழந்தைகள் மிக குழப்பத்தோடு இருக்கிறார்கள். ஏற்கனவே உன் வீட்டிற்கு விஷஜந்து வந்துவிட்டது, நீ இனிமேல் வரப்போகிறது என்று சொல்கிறாயே என்று கேட்கின்ற குழந்தைக்கு சாயப்பா ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உண்மையான விஷயம் என்னவென்றால், விஷஜந்து ஒன்று இல்லத்திற்குள் வந்தால் அதை எப்படி நீ கையாள வேண்டும் என்பதை பற்றித்தான் அப்பா சொல்லியிருந்தேனே தவிர, முன்பு வந்தது இனிமேல் வரப்போகிறது என்ற அர்த்தம் கிடையாது. ஒரு முறை வந்தாலும் அதனை நீ எப்படி கையாளுகிறாய் என்பதைத்தான் அப்பா உனக்கு சொல்லியிருக்கின்றேன். உன் இல்லத்திற்குள் வந்து சென்றது என்று நீ நினைத்து நீ சந்தேஷப்பட்டு கொள் என்று தான் அப்பா சொல்கின்றேன். எதையுமே துன்புறுத்தக்கூடாது என்று தான் அப்பாவினுடைய கருத்து. இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சாயப்பா எப்பொழுதுமே எடுத்துச் சொல்வது போலத்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயத்தை நான் சரியாகவும் தெளிவாகவும் சொல்லிவிடுகின்றேன். உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவர், அவரினுடைய செயல்பாடுகள் எல்லாம் சில நாட்களாகவே பல மாற்றங்களை கொண்டிருக்கின்றது. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏகப்பட்ட மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று உணர முடியாத அளவிற்கு இவர்கள் பல காரியங்களை தொடர்ச்சியாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, இவர்களுக்குள் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் உண்டு இல்லை. ஆனால் சில காலமாக இவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றங்களை காணும் பொழுது ஏதோ ஒன்று இவர்களுக்குள் வித்தியாசமாக நடக்கி நடந்திருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் இவர்கள் வாழ்க்கையில் சற்று அவர்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்திருக்கிறது. இப்பொழுது வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். யார் என்ன சொன்னாலும் அதை பொறுமையாகவும் புரிதலோடும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது.
முன்பெல்லாம் யார் என்ன சொன்னாலும் எடுத்தெறிந்து பேசுவது, யார் என்ன கேட்டாலும் போய் வா பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிடுவது, அடுத்தவர்களின் மனதினை எளிதாக கலங்கடித்து விடுவது என்று இருந்து கொண்டிருந்த இவர்கள் இப்பொழுது சற்று சிந்திக்கிறார்கள். யார் எந்த விஷயத்தை சென்று கேட்டாலும் சற்று அமைதியாக பதில் சொல்கிறார்கள். சரி, பார்த்து கொள்ளலாம், நான் முயற்சி செய்கிறேன் என்பது போன்ற விஷயங்களை இப்பொழுது எல்லாம் இவர்கள் யோசிக்கிறார்கள். இதற்கு எல்லாம் என்ன காரணமாக இருக்க முடியும்? இதற்கு எல்லாம் எந்த விஷயமாக இருக்க முடியும்? அப்படி யோசித்து பார்த்தோமானால் இவர்தான் யமனை சந்தித்து விட்டு வந்தவர். அதாவது உயிர் பயத்தை காட்டிவிட்டார் அந்த யமன். இனி வாழ வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. நமக்கு கிடைத்ததை தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை இனி விட்டுவிடக் கூடாது என்று தான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. இனி ஒருபோது நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை நாம் தொலைத்துவிடக் கூடாது என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் இந்த அப்பா உன்னோடு இருக்கும்பொழுது இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும்போது அதை என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிட வேண்டியது அவசியமல்லவா? என்னவென்று உன் வாழ்க்கை நடத்திவிட வேண்டியது அவசியமல்லவா? இனி எதுவாயினும் என் குழந்தை நீ கலங்காதே. அதனை அந்த நேரத்தில் பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு. இந்த இடத்தில் நின்று உனக்கான உண்மைகளை பெற்றுவிட நீ துணிந்து வந்துவிடு. யமனை சந்தித்து திரும்புவது என்ன சாதாரணமான விஷயமா? யமனை ஒருவர் தன் வாழ்க்கையில் சந்திக்கிறார் என்றால் நிச்சயமாக அத்தோடு அவர்களோடு வாழ்க்கையை முடிந்ததாகத்தானே அர்த்தம். இங்கிருந்து அவர்களை அழைத்துச் செல்வதற்காகத்தானே வர முடியும். அப்படி இருக்கும் பொழுது ஒருவரை விட்டு செல்கிறார் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்களுக்கான நேரம் முடிந்ததாக இருக்கலாம். ஆனால் புண்ணிய பலன்கள் அவர்களுக்கு கை கொடுத்திருக்கலாம். பல புண்ணியங்கள் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் நின்று மிகப்பெரிய உதவிகளை கொடுக்க வந்திருக்கலாம். அல்லது தான் செய்த தவறை இவர்கள் உணர்ந்து இனிமேல் நாம் இப்படி இருக்கக்கூடாது என்று உணர்ந்திருக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் தெய்வம் எதற்காக அவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தெரியுமா? வாழ்க்கையை வாழத் தெரியாமல் சீரழித்து சின்ன பின்னமாக்கி நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் அனுபவிக்க தயாரா தெரியாமல் வீணாக்கி கொண்டிருப்பார்கள். இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள தெரியாமல் இவர்கள் மிகுதியான வேதனைக்கு ஆட்பட்டு இருப்பார்கள். இப்படியாக ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக அனுபவிக்க தெரியாமல் இந்த வாழ்க்கை ஒரு முறைத்தான் என்பதனை உணராமல் தனக்கு கிடைத்துவிட்ட நல்ல நேரங்களை இவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் தெய்வம் நிச்சயமாக இவர்களுக்காக வந்து ஒரு சிறு பயத்தை காண்பித்து கொடுத்துவிடும். ஐயோ தப்பித்தோம் என்று சொல்லி நினைப்பார்கள். இனிமேலாவது நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். நன்றாக யோசித்து பார். உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவர் ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து ஒற்றை நொடியில் தப்பித்து வந்திருக்கிறார். ஒன்று, அவர் வண்டியில் செல்லும் பொழுது எங்கேயாவது விழுந்திருக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கலாம், அல்லது விழுந்தும் சிறு அடியோடு தப்பித்து வந்திருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஏதோ ஒன்று அவருக்கு நடக்க இருந்து தட்டி போயிருக்கலாம். ஏதோ ஒரு கஷ்டம் வர இருந்து அது அவர்களுக்கு இல்லாமல் போயிருக்கலாம். இப்படியாக ஏதோ ஒரு விஷயம் இவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடக்காமல் சற்றென்று ஒரு நொடியில் உயிர் பிழைத்து விட்டேன் என்று சொல்கின்ற நிலையில் இவர்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்திருக்கின்றார்கள்.
இப்படிப்பட்ட இவர்கள் யமனை சந்திக்கதாகத்தானே அர்த்தம். எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்த நேரத்தில் ஒரு நொடியில் அவர்கள் உயிர் பிழைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களின் முன்னோர்கள் செய்த புண்ணியம் அல்லது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் செய்த புண்ணியம் அல்லது இவர்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் செய்த புண்ணியம் என்று ஏதோ ஒன்று இவர்களை காப்பாற்றிருக்கிறது என்று தான் அர்த்தம். இப்படி ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் நடந்து நடந்து இவர்களுக்கு நல்ல நிலையை உருவாக்கி தந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் எதையுமே கைவிட்டு விடாது, எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டு விடாது. இனிமேல் வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டு இவர்கள் வந்து விட்டார்கள். இனிமேல் எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இவர்கள் வந்து விட்டார்கள். மனம் கலங்கி விடாதே. எந்த விஷயத்திலும் மனதால் என் குழந்தை நீ துவண்டு விடாதே. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் என் குழந்தை நீ எந்த அளவிற்கு கவனமாக புரிந்து கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நம்பு. சாயப்பா முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் என் குழந்தை தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ்ந்துவிட தயாராகிவிடு. இல்லையென்றால் உனக்கு ஒரு பயத்தை காண்பிக்க வேண்டிய அவசியம் வந்துவிடும். கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியவில்லை என்றால் இனி என்ன கொடுத்தும் என்ன பலன் என்று நினைத்து விடுவார்கள். தெய்வத்தின் மீது அதிக அன்பு இருப்பதினால்தான் தெய்வம் இது போன்ற ஒரு சூழ்நிலையில் உனக்கு நல்லதை நடத்த முயற்சி செய்கிறார்கள். தெய்வம் இது போன்ற ஒரு நிலையிலும் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கும் உனக்குள் நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த இந்த வாழ்க்கையை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்க நினைக்கிறார்கள். அப்பா முன்னின்று உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனையும் நடத்தும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ எப்போதும் சரியான புரிதலோடு பெற்றிட வேண்டும். சரியான எண்ணங்களோடு இதையெல்லாம் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உன்னோடு நிற்கும் பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரங்களை இனியாவது என் குழந்தை தெளிவாக நீ புரிந்து கொண்டு உனக்கென இந்த வாழ்க்கை நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ எந்த இடத்திலும் கைவிட்டு விடாமல் நம்பிக்கையோடு எதையுமே தெய்வம் நமக்கு துணை கொண்டு நடத்துகிறது என்ற எண்ணம் ஒருவருக்கு இருக்க வேண்டும். எதையுமே தெய்வத்தின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கு நடத்துகிறது என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இல்லாதது போனால் எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் ஈடாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நல்ல மனநிலையோடு என் குழந்தையை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். நல்ல நேரத்தில் உனக்கு அத்தனையும் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பது உனக்கு சரியான புரிதலை கொடுக்க வேண்டும். என்றுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமானால் சர்வ நிச்சயமாக உன்னோடு நின்று உனக்கு ஆசைகளை வழங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு எல்லாமும் சரியில்லை என்று நினைக்காமல் இப்பொழுதிலிருந்து ஒன்றை புரிந்து கொள். நமக்கு நம் தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை, நாம் சாயப்பா துணை இருக்கிறார் என்பதனை இப்பொழுதே என் குழந்தை நீ சரியாக புரிந்து சாய்பாபாவின் முன் நின்று உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தி வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் நாம் ரசித்து அனுபவித்து வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் நாம் விரும்பியதை எல்லாம் நாம் நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்படி இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்தே தீர வேண்டும். சாயப்பா சொல்கின்ற விஷயங்களின்படி இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு நல்லதே நடத்திவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் என் குழந்தை கலங்காமல் என்ற இனி இந்த நேரம் உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் கவனமாக உணர வேண்டும் என்பதற்காகத்தான் அப்பா இது போன்ற ஒரு செய்தியை உனக்கு சொல்ல வேண்டியதாயிற்று. யாரும் யமனை சந்தித்து திரும்ப வருவது போல நீயும் யமனை சந்திக்க நினைக்காதே. தெய்வத்தை சோதித்தால் உன் வாழ்க்கையை வாழாமல் எதற்கெடுத்தாலும் கலங்கிக் கொண்டு செய்து கொண்டும் புலம்பிக் கொண்டும் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி நீ அலட்டிக் கொண்டிருப்பாய். ஆனால் தெய்வமும் உனக்கு ஒரு பயத்தை காட்டிவிடும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையில் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று எண்ணுவதற்கான முக்கியமான ஒரு காரணம் என்ன இருக்க வேண்டும் தெரியுமா? வாழ்க்கை நமக்கு கொடுத்தது பொக்கிஷம். இந்த உயிர் தெய்வம் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம். அதை நாம் சரியாகவும் தெளிவாகவும் இந்த வாழ்க்கையில் நாம் பின்பற்றிவிட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் என்னவெல்லாம் கொடுத்திருந்தாலும், உனக்கென இந்த வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் நடத்தி இருந்தாலும் என் குழந்தை அதையெல்லாம் நீ கவனமாக என்னவென்று உணரும் நேரம் இது. எல்லாவற்றையும் என் குழந்தை சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. எந்த இடத்திலும் உனக்கு கிடைத்திட்ட இந்த சந்தோஷங்களை விட்டுவிடாமல் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ நீ துணிந்து விட்டாலே அது போதும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.